என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். நிறைய பேருடைய கேள்வி இது. நிறைய நாளாக நான் இந்த வண்ணத்து பூச்சியை பற்றியும் வவ்வாலை பற்றியுமான பதிவுகள் ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன் ஷார்ட் வீடியோவில். அது நிறைய வைரலாக இருக்குது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே. இப்போவும் அதை பற்றிய கேள்விகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அதை கொடுத்து தானே ஆகணும். சரி, இந்த வவ்வால் அல்லது வண்ணத்து பூச்சி இந்த இரண்டுமே வீட்டுக்கு வருவது சிறப்பா சிறப்பில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. இந்த வவ்வால் வண்ணத்து பூச்சிகள் தொடர்ச்சியாக நம்ம வீட்டுக்கு வருவது மிகப்பெரிய லாபத்தை தருமா அல்லது சிறப்பை தருமா, பாராட்டை தருமா அல்லது நமக்கு நல்லது செய்யுமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். சார் இது வந்துருச்சு, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள்லாம் நிறைய உண்டு. முன்னும் நிறைய போனால் நம்மளுடைய பழக்கத்தில் சின்ன வயசில் வண்ணத்தி பூச்சிகளை கண்டு மகிழ்ச்சியாக அதை பிடிப்பதற்காக முயற்சி செய்வோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓடி நம்ம சின்ன வயசில் விளையாண்டுருக்கோம். வண்ணத்து பூச்சிகளை பிடிப்பதற்காக நம்ம ஓடிட்டே இருந்திருக்கோம். ஜாலியாக சின்ன வயசில் நிறைய நம்முடைய நண்பர்களோடு சேர்ந்து அந்த வேலையை நம்ம செஞ்சுருப்போம். இந்த வண்ணத்து பூச்சி வந்தால் பணம் வருமா, காசு வருமா, நல்லதான் அப்படிங்கிற நிலைப்பாடுகளும் நிறைய பேர்கிட்ட ஒரு விஷயமா இங்கே இருந்தது. இந்த வண்ணத்து பூச்சிகள் அது கலர் கலராக நிறைய அப்படியே வட்டமிட்டு நம்ம வீட்டுகளை சுற்றி வரும்போது ஒரு புத்துணர்ச்சியான ஒரு விஷயம் நமக்கு தோணும். ஏய் பட்டாம்பூச்சி வந்துருச்சு அல்லது வண்ணத்து பூச்சி வந்துருச்சு, நம்ம வீட்டை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு எளிமையாக நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, மகாலட்சுமி கடாட்சம் உண்டு, தெய்வ கடாட்சம் உண்டு, அவங்க பொருளாதாரத்தில் பணம் வரும், வாழ்க்கையில் உயர்ந்துருவாங்க அப்படின்னு நிறைய சொல்கிறது உண்டு. இந்த வண்ணத்து பூச்சிக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதில் மகரந்தத்தை எடுத்து செல்லக்கூடிய பக்குவம் அதற்கு உண்டு. ஒரு இடத்துல இருக்கக்கூடியதை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். பூக்களிலிருந்து அடுத்த பூக்களுக்கு, அடுத்த செடிகள் செடிகளுக்கு மகரந்தத்தை ஏற்படுத்தி அதனுடைய வளர்ச்சிக்கு அதனுடைய பரிமாணத்தை ஏற்படுத்தக்கூடியது இதுதான். இந்த வண்ணத்து பூச்சி தெய்வத்தினுடைய அம்சமாகவே கருதுவோம். எல்லா இடங்கள்லையும் வண்ணத்து பூச்சி வராது. தெய்வ பலம், தெய்வ கடாட்சம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வண்ணத்து பூச்சி பரவலாக வந்து போகும்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி என்னுடைய தாத்தா பாட்டையா முன்னார்கள்லாம் சொல்லும்போது சொன்னாங்கன்னா, வண்ணத்து பூச்சிகள் நம்மை வட்டமிடுவதும் நம் வீட்டை சுற்றி சுற்றி வருவதும் நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கும் அப்படிம்பாங்க. நீங்கள் இறைவன் மீது அன்பு செலுத்துகிறோம், இறைவனாகவே வாழ்ந்தவர்கள் முன்னோர்கள். நம்முடைய அப்பா தாத்தன் பாட்டன் அவங்களாம் இல்லை, நம்ம இல்லை. அவர்கள்தான் ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார்கள், ஒரு குழுவை உருக்கினா உருவாக்கினார்கள், ஒரு குடும்பத்தை உருவாக்கினார்கள். அப்போ நாமெல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்முடைய தாத்தா பாட்டம் போட்ட பிச்சு அவங்க உருவாக்கிட்டு போன கட்டமைப்பிலிருந்து வளர்ந்தவங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு குலசாமின்னு கூட சொல்கிறோம். நம்முடைய பரம்பரையே வணங்கி வந்த இடம், கும்பிட்டு வந்த இடம், அதுதான் குலதெய்வம்னு சொல்கிறோம். அப்போ பட்டாம்பூச்சிக்கும் இதுக்கும் பவர் இருக்கிறதா இல்லையா? பட்டாம்பூச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் உதித்து முன்னோர்களுடைய பாதம் தொட்டு உன் வீட்டு வாசலில் வட்டமிட்டு உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக ஆசீர்வதிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று இருக்குல்ல. எல்லா பூச்சிகளையும் பார்ப்பதை விட பட்டாம்பூச்சிகளை பார்க்கிற போது மட்டும் நம்ம மனசுக்கு ஒரு பூரிப்பு ஏற்படுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது, ஆனந்தம் ஏற்படுகிறது. ஏதோ ஒன்று பண்ணுது, அந்த பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அது என் மேலே உட்காந்துச்சு, வெள்ளை பட்டாம்பூச்சி வந்துச்சு, மஞ்சள் பட்டாம்பூச்சி வந்துச்சுன்னா நம்ம கலக்கிறதா அது வரும். அது பொதுவாகவே அந்த பட்டாம்பூச்சிகள் நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வருகிற போதெல்லாம் நம் மனசுக்கு இதமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இறை சக்தி நிறைந்திருப்பதை உணர்கிறோம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்திருப்பதாக நாம் கருதுகிறோம். இதுவெல்லாம் நம்மை அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க நம்முடைய வளர்ச்சியை எடுத்து சொல்கிறது. அப்போ தெய்வ சக்தி இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த தெய்வ தெய்வ சக்தி, இறை சக்தி நமக்கு தேவைதானே. மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வோம், உண்மையை தானே. அதுபோல் இன்னொரு விஷயமும் வரும். வீட்டில் நீங்கள் அந்த பட்டாம்பூச்சி பறக்குது, வீட்டுக்குள்ளே வந்துலாம் பறக்கும். பேன் ஒன்று ஆட்டோமேட்டிக்காக நம்ம தாத்தாவோ பாட்டி யாருன்னா ஆஃப் பண்ண சொல்லிடுவாங்க. ரெக்கையில் பட்டு பட்டாம்பூச்சி ஏதாவது ஆயிரப்போகுது, அது வந்து சுற்றி போட்டோம், சந்தோஷமாக ஹாப்பினஸ் ஆனார்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வவ்வாலை பற்றியது. வவ்வாலை பற்றி யாரும் நல்ல விதமாகவே பேசுறதில்லை. வவ்வால் வந்துட்டு போகிறது சிறப்பு இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிறது ஒரு செழிப்பான நிலையை தராது. வவ்வால் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து. இப்படியெல்லாம் சில விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுவும் யாரோ ஒரு சில நேரங்களில் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம்தான். அதிகமான வவ்வாக்கள் எங்கு வந்து அடைகிறதுனா, அதற்கு போதுமான உணவு கிடைக்கக்கூடிய இடங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆலமரம், அரச மரம், இத்தி மரம், அதெல்லாம் நிறைய பழங்கள் இருக்குன்னு வைங்களேன். அந்த பழங்கள் அதிகமாக ஒரு மரத்தில் இருந்தால் அங்கே வவ்வாக்கள் கூட்டம் வந்து அடையும் உணவுக்காக. அப்போ இந்த வவ்வால் அடைஞ்சு அடைஞ்சு தான் அந்த மரம்லாம் வீணாக போச்சுன்னு சொன்னதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அந்த இடத்துல அதுக்கான உணவுகள் இல்லைன்னா அதுவாகவே காலியாகி போயிடும். ஏன்னா அந்த மரத்துக்கு ஆயுள் முடிஞ்சிருச்சு, அது அவ்வளோதான், இனிமேல் முடிஞ்சுன்னா அது காலியாகி போயிடும். அதுக்காக நம்ம வவ்வாக்கள் மேலே பழி சொல்ல முடியாது. சரி, இந்த வவ்வாக்கள் வந்த வீடுகள், வவ்வால் அடைந்திருந்த வீடுகளில் தலசியான ஆளுகளுக்கு உயிர்களுக்கு ஆபத்து இருக்கிறதான்னா, நான் நிறைய பேருடைய இல்லங்களை பார்த்துருக்கேன், வீடுகளை பார்த்துருக்கேன். ரொம்ப வயசாகி தான் இறந்துருக்காங்க. அவங்க தலசியான ஆளுங்க யாரும் அப்போ இறக்கலை. அந்த வீடுகளில் நிறைய வவ்வாக்கள் இருந்தது, அதை நான் பார்த்துருக்கேன். அந்த வீடுகள் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த ஓலை ஓலை வீடு ஓலை வீடெலாம் இருந்தாங்க. அதை பிரித்து மறுபடியும் மேய்வாங்க. அப்போ பிரிக்கும் போதெல்லாம் அந்த வவ்வாக்கள் ஓடும், நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளோ வவ்வாக்கள் இருந்தது. ஆனால் அந்த வீட்டில் ரொம்ப சுபிட்சமாக இருந்தாங்க. ஏன் இந்த வவ்வாக்கள் அடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, வெவ்வா வவ்வாலினுடைய எச்சங்கள் ஏதோ ஒரு வாடை அங்கே ஏற்படுத்தும். அந்த வாடை வந்தால் அந்த இடத்துல மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும், ஒரு முக சுளிப்பை ஏற்படுத்தும். அதனால வவ்வா அடையக்கூடாது. அப்போ இப்படி ஒரு வார்த்தையை சொன்னால் தான் அதை துரத்துவாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். இன்னொரு விஷயம், அது பொருளாதாரத்தை சிதைவை ஏற்படுத்தும், பொருளாதார வளர்ச்சியை குறைக்கும், அவங்களுடைய ஏற்றத்தை வெகுவாக பாதிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு பெரிய மல் கமிஷன் கடை, அவங்க நிறைய மிளகாய், நெல் அதில் அடைஞ்சு வச்சுருப்பாங்க அந்த குடோனில். மேலே கடை ஆஃபீஸ், கீழே உள்ள அண்டை கொண்டு வச்சுருக்காங்க. அதில் நூற்றுக்கணக்கான வவ்வாக்கள் இருக்கிறது, நான் பார்த்துருக்கேன்.
அவ்வளவு வவ்வாக்கள் அடைஞ்சிருக்குல்ல, அப்போ அவங்க மூத்தவங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கணும்ல. அவ்வளவு வவ்வாக்கள் அடைஞ்சிருக்குல்ல, அவருடைய பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டிருக்கும்ல. சின்ன ஒரு கடையாக கட்டி சும்மா ஆரம்பித்தவங்க பல கோடி சொத்துக்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றும் அந்த இடத்துல வவ்வா இருக்குது. அந்த இடத்துல அந்த குளம் நான் பார்க்குறேன். அவங்க பிள்ளைகளெல்லாம் அதை விட பல கோடிக்கு சொத்து வாங்கி பிரபலமாக இன்றைக்கும் தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள பொருளாதாரத்தில் சிதைவு ஏற்படுத்திக்கணும்ல, அதுவும் இல்லை. வவ்வாக்களை வருவதனால் பொருள் சிதைவை பொருளாதாரத்தை கெடுக்கும் என்பதோ, அது அடைந்திருக்கிறனால அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிறதுனால மூத்தவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தும் சொல்வதோ முற்றிலும் பொய்யான விஷயம். ஆனால் அங்கே அந்த வவ்வால் நிறைய அடைஞ்சதுன்னா அதில் ஒரு ஒரு அந்த எச்சத்தினால சில வாடைகள் வரும். அப்போ இங்கே மனிதர்கள் வாழ முடியுமா? அந்த இடத்துல மோசளிக்க வைக்கும் இல்லையா? அதனால வவ்வாலே அடைய விடக்கூடாது, வவ்வாவை வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி சொல்லப்பட்ட விஷயம் தானே தவிர, அனுபவபூர்வமாக நாம் பார்த்ததில் இந்த எந்த சம்பவமும் நடக்கலை. இப்போ பொருளாதாரத்துலேயும் நல்லா தான் இருக்காங்க. அது அடைந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப வயதாகி தான் இருந்திருக்காங்க. அங்கே யாருக்கும் தலைசியானவங்களுக்கு உயிரிழப்புகளும் ஏற்படலை. அப்போ ரெண்டு விஷயத்தையும் பார்த்து பயப்பட வேண்டியது இல்லை, அச்சப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் புஸ்தகத்தில் போட்டிருக்காங்க சார், யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காருன்னு சொல்கிறத வச்சு சொல்லக்கூடாது. யாரோ ஒருத்தர் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்காருங்கிறதுக்காக வச்சுட்டு அதை நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது, உண்மையாக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை பற்றிய பயமோ அச்சமோ நமக்கு இல்லை. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் நிறைய அடுத்தடுத்த பதிவுகளோடு. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்குறவங்க பார்க்கலாம். மற்றும் இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.